வீட்டில் உள்ள லேடிஸ்ங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட் தான் சார். 5 இது இருக்கும், 5 ரேக் இருக்கும். இதுல வந்து தக்காளி கொட்டிக்கலாம்.
ஆ,
உங்களுக்கு அங்கே பாருங்க, இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான் அப்படியே ஒவ்வொரு ட்ரேலையும் 5-5 கிலோ கொட்டிக்கலாம் சார். இது ஸ்டோரேஜ் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். காய்கறி ஆகட்டும், ஒரு கீரை ஆகட்டும், எது போட்டு வச்சாலும் கெட்டு போகாது.
ஏன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குங்க
ஆமா, இதுல ஹோல்ஸ் இருக்கனால அப்படியே வச்சுக்கலாம். தமிழ்நாடு பூரா இந்த ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணி தந்துடுறேன் சார்.
வீட்டுக்கே.
வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க பாருங்க சார். கீழே போட்டா கூட ஒண்ணுமே ஆகாது சார்.
ஓ ஓ ஓ,
கிட்டத்தட்ட 5 ரேக் இருக்கும் சார். இதுல கம்ப்ளீட்டா 360 டிகிரி ரொட்டேஷன் சார்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க லேடிஸ்ல கண்டிப்பா உங்க வீட்டுக்கு இந்த Product அள்ளிட்டு போக போறீங்க. மார்க்கெட்ல ரொம்ப புதுசா இருக்கிற இந்த Product வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க SMART ASSOCIATES launch பண்ணியிருக்காங்க. இது என்னெல்லாம் பண்ணுது அப்படிங்கிற பாத்திரலாம் வாங்க. நான் என்ன Product இது ஆக்சுவலாக ரொம்ப புதுசா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் உள்ள லேடிஸ்ங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட் தான் சார். உங்க வீட்டில் உள்ள கிச்சனை வந்து நீங்க வந்து நீட்டா வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கேஜெட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் ட்ராலி. இதுல கிட்டத்தட்ட நீங்க பார்த்தாலே தெரியும் என்ன நான் கொண்டு வந்திருக்கேங்கிறது.
ஓகே,
கிட்டத்தட்ட 5 ரேக் இருக்கும் சார். இதுல ஒவ்வொரு இதுலையும் கிட்டத்தட்ட 5 கிலோ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே கொட்டிக்கலாம்.
ஓ
நம்ம வீட்டிலலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய பவுல்ல வாங்கி வீடு பூரா வச்சிருப்பாங்க. ஆனா இது எல்லாமே இனிமேட்டு இந்த பவுலே உங்களுக்கு யூஸ் பண்ண தேவையில்லை. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க, இந்த மாதிரி மேல உள்ள ட்ரேல அப்படியே ஒவ்வொரு ட்ரேலையும் 5-5 கிலோ கொட்டிக்கலாம் சார். இதுல அதே மாதிரி 5 கிலோ கொட்டிக்கலாம்.
போட்டிக்கலாம் கரெக்டுங்களா?
இதுல இங்க பாருங்க, தாராளமா இந்த மாதிரி கொட்டிக்கலாம். இதுல வந்து தக்காளி கொட்டிக்கலாம்.
ஆ,
ஒவ்வொன்றிலையும் நீங்க என்னென்ன ஒரு பழங்கள் ஆகட்டும், அதே மாதிரி கீழே உள்ளதுல தேங்காய், பழம் எல்லாமே இங்க பாருங்க, அப்படியே எவ்வளவு வேணாலும் ஸ்டோரேஜ் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். எவ்வளவு வேணாலும் கொட்டிக்கிட்டே இருக்கலாம். இதுல இதை க்ளோஸ் பண்றதும் அதே மாதிரி இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார். கீழே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ரேக் கொடுத்துருக்கோம்.
அவ்வளோதான்.
1 2 3 4 5, 5 இருக்கு, 4 இருக்கு, 3 இருக்கு சார்.
5 ரேக் 3 இருக்குது இதில்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா 4 வீல் கொடுத்துருக்கோம் சார். எங்க வேணாலும் மூவபிள்.
ஓ, 4 வீல் மூவபிள்
நீங்க எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஜஸ்ட் அப்படியே ஒரு கார்னரா பார்த்து அப்படியே நீங்க ஓரமா நிப்பாட்டி வச்சிடலாம். இங்க பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க இந்த எடுத்துட்டு போயிட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல தேவையோ அப்படி நிப்பாட்டிட்டு இது எல்லாமே லாக் பண்ணி வச்சிடலாம்.
நிப்பாட்டி வச்சுக்கலாம். ஆ ஆ,
ரொம்ப நீட்டா இருக்கும்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி இதுலயும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுல ரவுண்டும் கொடுத்துருக்கோம் சார்.
ரவுண்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் பாத்தீங்கன்னா 3 4 5.
ஓ, கண்டெய்னர் ஸ்டோரேஜ்க்கு ஏற்ற மாதிரி.
ஆமா, எல்லாமே பாத்தீங்கன்னா 3 4 5 தான்.
ஆ,
ரவுண்ட் ஆகட்டும் ஸ்கொயர் ஆகட்டும் ரெண்டுமே இருக்கு. இது அப்படியே நீங்க எங்க வேணாலும் மூவபிள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டா 360 டிகிரி ரொட்டேஷன் சார். இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
என்ன இது ரவுண்ட் அடிக்கிறீங்க?
ஆமா, அப்படியே 360 டிகிரி ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுத்திக்கிட்டே இருக்கும். அதுல 360 டிகிரி ரொட்டேஷன் தான்.
ஆமாண்ணா,
இதுல ஃபுல்லா அங்க பாத்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு கண்டெய்னர் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லா இதுல 5 இது இருக்கும், 5 ரேக் இருக்கும்.
என்னண்ணா இது?
அதே மாதிரி நீங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா இது கிச்சனுக்கு மட்டும் யூஸ் கிடையாது சார்.
ஓகே,
வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு ஜாமான்லாம் நிறைய வச்சிருப்பாங்க.
ஆமா.
வீடு பூரா கிடக்கும்.
ஓ, எங்க போடுறது?
அவங்களுக்குலாம் அங்க பாருங்க, இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் அப்படி கொட்டி வச்சிடலாம். நீங்க அதையும் கொட்டிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கிச்சன்ல மட்டும் கிடையாது, ஒரு பெட்ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா ஒரு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேஷியல் பண்றது, ட்ரெஸ் பண்றது, இந்த அந்த இடத்துல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா.
அவ்வளோதான். ஆமா, யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டு பேக்கப் கிட்ட வைக்கிறது, சீப்பு சோப்பு சீப்பு கூட எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் மாட்டிருக்கு.
எந்த இடத்துல வேணாலும் எல்லாமே வச்சுக்கலாம் சார். இது வந்து கார்னரா அப்படியே கொண்டு எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓஹோ,
அதே மாதிரி இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் பாட் இந்த மாதிரி கூட வச்சுட்டீங்கன்னா நீட்டா இருக்கும்.
ஓ, அப்படி மேலே வச்சுட்டா அப்படியே என்னன்னே தெரியாது. ஒரு ஸ்பேஸ் சேவிங் மாதிரி இது.
என்னன்னே தெரியாது. ஸ்பேஸ் சேவிங் மெயினாக வந்து ஸ்பேஸ் சேவிங் தான் சார்.
ஓஹோ
அதை விட இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே எல்லாம் வச்சிடலாம் நீங்கள்.
ஓஹோ,
இது மேலே இந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா மசாலா டப்பா, எண்ணெய் டப்பா, வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சுக்கலாம்.
என்னங்க காஃபி டேபிள் மாதிரி ஆக்கிட்டீங்க அடுத்து.
இதில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக இருக்கும். எங்கே வேணாலும் இதுலேயும் எல்லாத்துலேயும் வீல் கொடுத்துருக்கோம் சார். இது எல்லாமே மூவபிள் டைப் தான். இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து ஒரு மிக்சியை வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட நல்ல வெயிட் தாங்கும் சார்.
ஓ, வெயிட் தாங்கும்.
ஆமாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மேலே ஒரு மிக்சி வச்சு யூஸ் பண்ணலாம், ஒரு கேன் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன பாட்டில் என்னென்ன வேணுமோ எல்லாமே வச்சுக்கலாம். இதில் தண்ணி கேனுமே தூக்கி வச்சுக்கலாம் சார்.
ஸோ இந்த மாதிரி தண்ணி கேன் வச்சாலும் வெயிட் தாங்கும், வச்சுக்கலாம்.
நீங்கள் 5 லிட்டர் can இருக்கு இல்லைங்களா, 5 லிட்டர் கேனே தூக்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க, யூஸ் பண்ணலாம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாதுங்க சார்.
பிளாஸ்டிக் இல்லையா?
இது எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. தட்டினீங்கன்னாலே தெரியும்.
ஆமாங்க,
இது எல்லாமே கன் மெட்டல் சார். இங்க பாருங்களேன், இது எல்லாமே கன் மெட்டல் தான்.
கன் மெட்டல் குவாலிட்டி.
ஆமா, அங்க பாருங்க சார், கீழே போட்டா கூட ஒண்ணுமே ஆகாது சார்.
ஓ ஓ ஓ,
கீழே போட்டாலும் ஒண்ணுமே ஆகாது. கன் மெட்டல் இது.
கன் மெட்டல் இது ஆக்சுவலா
கன் மெட்டல் ஒண்ணுமே ஆகாது. நீங்க தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒண்ணுமே ஆகாது. கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 8-8 கிலோ வெயிட் வரும் சார்.
8 கிலோ வெயிட் இதுவே.
ஆமா, 5 ரேக் உள்ளது 8 கிலோ. இது வந்து 4 ரேக் உள்ளது உங்களுக்கு 6 கிலோ.
ஓ ஓ, 6 கிலோ. ஓ ஓ, ஸோ நான் கூட
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெயிட் வரும். குவாலிட்டியை பொறுத்தவரையிலும் சூப்பரா இருக்கும் சார் இதுல. ஏன்னா மெயினாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இது பிளாஸ்டிக்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க.
அது ஏதோ பார்த்துட்டு
ஏன்னா பிளாக்காக இருக்கனால இது வந்து நல்ல வெயிட் இருக்கும்.
நினைக்க வேணாம்.
உங்க வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட பெரிய இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் தான் வரும். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்.
பாக்ஸில் நீட்டாக சூப்பராக இருக்கும்.
நம்ம இதோட கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா 3 4 5.
3 4 5
ஆமாம், 3 ரேக்கு, 4 ரேக்கு, 5 ரேக்கு.
5 ரேக்கு.
ஆமாம், மொத்தம் 5 இது ஸ்கொயர் ஆகட்டும் ரவுண்ட் ஆகட்டும் ரெண்டுலையுமே நம்ம ஒரே இது கொடுத்துருக்கோம் சார்.
ஸோ பார்த்துக்கு இது ஒரு ஷேப்பாக இருக்குது. அப்படியே இது வந்துட்டீங்கன்னா இது ஒரு ஷேப்பாக இருக்குது. ரெண்டுமே சூப்பராக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ தட்டிடுவோம்.
பக்காவாக இருக்கும். அங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் எந்த இடத்துல தேவையோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக அப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆ,
இல்லை கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி என்ன வேணுமோ கொட்டி வச்சுக்கலாம். இதை கொட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், பக்காவாக எங்கே தேவையோ அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அப்படியே அழகாக வச்சுக்கலாம். இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே 360 டிகிரி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கு பாருங்க.
பக்காவாக வச்சுக்கலாம் இதில். ஆமாம், நல்லா இருக்கும். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பாட்டு, ஒரு மிக்சி, உங்களுக்கு என்ன கேனு என்னென்ன வேணுமோ அவ்வளவும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம் சார். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வச்சுக்கலாம்.
குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட்டுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரேக்ஸ் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஆகட்டும் ஸ்கொயர் ஆகட்டும்.
ஓகே,
3 ரேக் உள்ளது 2750 ரூபா தான்.
2750. ஓகே ஓகே,
ஆமாம், 3 ரேக் உள்ளது. 4 ரேக் வந்து 2950. ஆமாம், 5 ரேக் உள்ளது வந்து 3250.
2950.
இது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு பூரா இந்த ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணி தந்துடுறேன் சார்.
வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறீங்க.
வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஃப்ரீ டெலிவரி உங்க வீட்டில் கொண்டாந்து இந்த ரேட்டுக்கு நீங்க கொடுத்த, இப்போ நான் என்ன ரேஞ்ச் சொல்லியிருக்கனோ அதே ரேட்டுக்கு வீட்டில் கொண்டாந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
டெலிவரி பண்ணிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக சார்,
ஏன்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் நிறைய பக்கம் தேடிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக சார்.
எங்கே கிடைக்குன்னு தெரியாமல் சும்மா ஏதோ அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல அது இதுன்னு வாங்கிட்டு கடைசியில்
இல்லை, இதில் விட இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அங்கே பாருங்க, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 இன்ச் வருங்க சார். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 12 இன்ச் வச்சிருக்கேன்.
ஓ லென்த்து
இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 12. இங்கே பாருங்க, 11 12 ரூபா. அதே மாதிரி இந்த பக்கமும் 12 வரும்.
12 இன்ச் வரைக்கும் வருது.
நீங்கள் எந்த ஒரு இடத்துல போனாலும் சரி, நீங்கள் ஒரு வெளியில போய் வாங்குறீங்கனாலும் சரி, வெளியில எந்த கடைகளில் ஜாஸ்தி கிடைக்காது.
ம், ஆமாம்
சப்போஸ் வாங்குனீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா 10க்கு 10 தான் கிடைக்கும். இதை விட சின்ன இன்ச்சு தான் வரும், 10 இன்ச்சு தான் வரும்.
கிடைக்கும். அதான் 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 இந்த மாதிரி கன் மெட்டலே வராது.
ஏன்னா கன் மெட்டலே வராதுங்க சார்.
கரெக்டுங்களா?
அவங்க கொடுக்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ்ல தான் வரும். இது எல்லாமே கன் மெட்டல்ல வரும்.
பிளாஸ்டிக்கும்பாங்க.
அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சுத்தி ஏர் இருக்குங்க சார், ஹோல் இருக்கு.
ஓ,
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்க உள்ள இருக்க எந்த திங்ஸும் கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரமா.
அதான் பழம் இதெல்லாம் போட்டு வச்சாலும் சரி, காய்கறி போட்டாலும் கெட்டு போகாது.
எது போட்டாலும் சரி, நீங்க பழங்களாகட்டும் காய்கறி ஆகட்டும் ஒரு கீரை ஆகட்டும் எது போட்டு வச்சாலும் கெட்டு போகாது.
ஏன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குங்க
ஆமா, இதுல ஹோல்ஸ் இருக்கனால அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி இது மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிச்சன்ல வச்சு நீங்க காய்கறி கொட்டுறதுக்கு, அதே மாதிரி ஒரு பெட்ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வயசானவங்க இருக்காங்க, அவங்களோட டேப்லெட்ஸ் போட்டு வச்சுக்கிறது, சார்ஜரு, புக்கு போட்டு வச்சுக்கலாம்.
போட்டுறதுக்கு, மாத்திரை போட்டு வைக்கிறது, சார்ஜர் போட்டு வைக்கிறது, புக்ஸு, ஆமா
புக்ஸ் படிக்கிறவங்க தாராளமா இதுல புக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். நீங்க எந்த இடத்துல ஒவ்வொரு ரேக்ல ஒவ்வொரு புக்ஸ் போட்டு வச்சுக்கலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ல போனீங்கன்னா குழந்தைங்க விளையாண்டதோட அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமான் இருக்கும், அந்த விளையாட்டு ஜாமான் இதுல போட்டு வச்சுக்கலாம்.
ஆமா போட்டு வச்சுக்கலாம்.
பாத்ரூம்லயே கொண்டு போய் வச்சுக்கலாம் சார். பாத்ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா ஷாம்பு சோப்பு எல்லாமே அதுல வச்சுக்கலாம் நீங்க.
ஷாம்பு சோப்பு வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ட்ராக் ஷாம்புக்கு, செகண்ட் ட்ராக் சோப்புக்கு, தேர்ட் ட்ராக் கண்டிஷனருக்குன்னு பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கலாம்.
ஆமா, ஒவ்வொன்றும் தனித்தனியாக நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸாகவே நீங்கள் வச்சுக்கலாம்.
பர்பஸாக இருக்கும்.
அதே மாதிரி ஒரு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன புக்ஸ் வைக்கணும்னா கூட தாராளமாக இதுக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் கூட வச்சு அப்படியே ஒரு அழகா இது மேலே ஒரு ஃப்ளோர் பட்டை தூக்கி வச்சுட்டீங்கன்னா பார்க்கறது உங்களுக்கு இடமும் நீட்டாக இருக்கும், இடமும் சேவிங்காக இருக்கும், உங்களுக்கு பக்காவாக இருக்கும் சார்.
ஃபைல்ஸ்லாம் கூட வச்சுக்கலாம் ஆஃபீஸில். சேவிங்க இருக்கும். கரெக்டுங்களா?
குவாலிட்டியை பொறுத்தவரை நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த பேஜை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க சார்.
வீடோட ஃபைனல் கண்டாங்க. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு கிச்சனோடய முடிஞ்சுன்னு நினைச்சேன். பட் ஆனால் எல்லாருமே பயன்படுத்தக்கூடியது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி வீட்டையும் தாண்டி ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரேக்கு இருக்கும்போது கூட நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. மெயினாக அந்த இதில் தட்டி காமிச்சோம் பார்த்தீங்களா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது கூட இது பிளாக் கலரில் இருக்க பிளாஸ்டிக் நினச்சிட்டு பிளாஸ்டிக் கிடையாதுன்றாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நல்ல ஒரு குவாலிட்டியான Product தான். இது வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குறோம். டெலிவரி அதே மாதிரி தான்
ஆமாம் சார், தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் தமிழ்நாடு சார்.
ஃப்ரீ டெலிவரி. எப்படி எவ்வளோ நாளில் பண்ணிடுவீங்க? அதெல்லாம்
இன்னைக்கு பேமெண்ட், இன்னைக்கு வந்து கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர், என் ஸ்மார்ட் அசோசியேட்டோட அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
டிஸ்பேச்சே பண்ணிடுவீங்க,
ஆமாம் சார், உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் கேட்குற ரேக் எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை, ஒரு 2 நாள் ஆகுது அப்படின்னா கட்டாயம் ஒரு 3 டேஸ் மட்டும் டைம் கூட உங்கள் வீட்டில் டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
டெலிவரி கொடுத்துடலாம்.
ஆமாம், 3 நாள் தான் எங்களுக்கு மேக்ஸிமம் நான் டெலிவரி கொடுத்துறேன் உங்களுக்கு.
கரெக்டுங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். டெஃபினட்டாக ப்ரைஸ் கூட நான் வந்து 4000 5000 சொல்லுவீங்கன்னு நினச்சேன் நான்.
இல்லை சார், ஏன்னா இதை பொறுத்தவரையிலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்புங்க சார்.
உங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் ஏன்னா
ஆமாம், என்னோட ஓன் டிசைனில் தயார் பண்ணியிருக்கிறோம். அதனால குவாலிட்டி நம்மளோட ஒரு ஃபேக்ட்ரியில் போய் நமக்கு இந்த மாதிரி டிசைனில் வேணும்னு சொல்லி நம்ம தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
தமிழ்நாட்டிலேயே இதுதான் நம்ம தான் ஃபர்ஸ்ட் இந்த கேஜெட் நம்ம தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பிளாக்காக இருக்கனால பிளாஸ்டிக் கிடையாது, நல்ல குவாலிட்டி கன் மெட்டலில் பண்ணியிருக்கோம். அதை விட இன்னொரு விஷயம், உள்ள பூரா ஹோல்ஸ் இருக்கும். உள்ள இருக்க வந்து பார்த்தீங்கன்னா காத்தோட்டமாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தா அடைச்சிருக்கும்.
அதுதான்
இது காத்தோட்டமாக இருக்கனால உள்ள இருக்கிற உங்களுக்கு எந்த பொருளுமே கெட்டு போகாது சார்.
கெட்டு போகாது. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கலாம். Until then, see bye from Mrityunjay. Tata. Thank you bro.
Bye.